எல்லா சேனலுக்கும் ரொம்ப வணக்கம். இன்னைக்கு மாண்புமிகு தங்கவயலுடைய எம்எல்ஏ ஸ்ரீமதி ரூபா சசிதர் அவர்களுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு இன்னைக்கு நம்ம கவுன்சிலருங்க, கட்சிக்காரங்க, லீடர்ஸுங்க எல்லாம் வந்திருக்காங்க. ஏன் வாழ்த்துனேன்னு சொன்னா, கேஜிஎஃப்க்கு நிறைய சேவை செஞ்சுக்கிறாங்க. சரித்திரம் வாய்ந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியா எல்லாம் நீங்கள் டிவில எல்லாம் நீங்களே போட்டு காமிச்சிங்க. எழுநூற்றி அறுபத்தெட்டு ஏக்கர்ஸு, அப்புறம் இரநூத்தி அறுபத்தெட்டு ஏக்கர் டவுன்ஷிப்பு, எழுநூற்றி அறுபத்தெட்டு இண்டஸ்ட்ரியல் பார்க், இதெல்லாம் வந்து கேஜிஎஃப்க்கு ஒரு வரப்பிரசாதம். இன்னைக்கு நாங்கள் கட்சிக்கார கவுன்சிலர் மாத்திரம் இல்லை, கேஜிஎஃப் ஜனமே வந்து இன்னைக்கு மேடமுக்கு வாழ்த்து சொல்லணும், ஆசீர்வாதம் பண்ணணும். ஏன்னா கேஜிஎஃப் ஒரு மாற்றத்தை திரும்ப போகுது. நம்ம எதிர்பாராத ஒரு விஷயம்னா, ஒரு நம்ம இருபது முப்பது வருஷம் நம்ம பெங்களூர் டெய்லி டிராவல் பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க நம்ம இளைஞர்கள், நம்ம தொழிலாளிகள்லாம். அவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வந்து இன்னைக்கு பிறக்குதுன்னு சொன்னா அதுக்கு மேடமுடைய கஷ்டம், ரொம்ப உழைப்பு, அது முயற்சி எல்லாம் பண்ணி இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட்ல ஆர்டர் வந்துக்கிறது நமக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த சந்தோஷ நாள்ல அவங்களுக்கு இப்போ இது பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல நம்ம எல்லாம் அங்கே வந்துக்கிறேன்னு சொன்னா பெருமைக்குரிய விஷயம். அதே மாதிரி இந்த உத்தண்டம்மா கோயிலுக்கு வந்து பூஜை பண்றதுக்கு வந்திருக்கிற நம்ம ஜெயமாதா, அன்னை ஜெயமாதா, அன்னை உத்த உத்தண்டம்மா ரெண்டு கடவுளை வந்து மேடமுக்கு ஆசீர்வாதம் பண்ணி, நம்ம கவுன்சிலர்களுக்கு லீடர்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணி மென்மேலும் கேஜிஎஃப் வந்து உயர்த்தணும். இன்னைக்கு இந்த நேரத்துல வந்து கேஜிஎஃப் எம்எல்ஏ பர்த்டே கிஃப்டா ஒன்று நான் சொல்றேன். நான் சொன்னேன்னாக்கா அது நடக்கும், நடக்காதெல்லாம் சொல்ல. இன்னைக்கு சந்து பந்து வீதி வீதி எல்லாம் வந்து நான் பிரச்சாரம் பண்ற நேரத்துல இண்டஸ்ட்ரியல் ஏரியா வரும், எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு சைட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றது ஒன்று ஒன்றா நிறைவேறணும் வந்து நிற்குது. அதே மாதிரி ஜனங்களுடைய எதிர்பார்ப்புனா பிஜேபியில் நடந்துக்கிற நேரத்துல ஜிம்கானா கிரவுண்டுன்னா ஒரு பேர் போன ஆசியா கண்டத்திலே செகண்டு ஜிம்கானா கிரவுண்ட். அதனால நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, மேடம் என்னுடைய ஃபண்டுக்கு எனக்கு வந்து ஒரு ஃபண்டு வேணும், ஒரு முப்பதுல இருந்து நாற்பது லட்சம் ரூபாய் எனக்கு வேணும். தங்கவயல் சரித்திரம் வாய்ந்த ஜிம்கானா கிரவுண்டை வந்து சுத்தப்படுத்தி பிஜிஎம்எல் நடக்கிற நேரத்துல எப்படி ஆல் இந்தியா டோர்னமெண்ட் வச்சோம் அந்த மாதிரி நடத்தணுன்ற கேஜிஎஃப் உடைய கனவு வந்து உங்க முயற்சினால வந்து நனவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் அவங்க வந்து கண்டிப்பா உங்க முயற்சிக்கு நான் ஒத்துழைக்கிறேன்னு சொல்லுவாங்க. விரைவில் கேஜிஎஃப் ஜிம்கானா கிரவுண்டை வந்து தங்கவயல் மக்கள் அதை சுத்தம் பண்ணி ஒரு நவீனமாக்கி, ஃபர்ஸ்ட் எப்படி பிஜிஎம்எல் ரன்னிங்ல அந்த கிரவுண்டுக்கு பேர் இருந்துச்சோம், நம்மளுக்கு முனிசிபாலிட்டி ஸ்டேடியம் கூட மேடம் பீரியட்ல எங்க பீரியட்ல தான் ஆனது. அதே மாதிரி இந்த மைன்ஸ் ஏரியாவுக்கு ஒரு ஸ்டேடியம் இருக்குது. அது வந்து ஆசியா கண்டத்திலே நல்ல ஒரு கிரவுண்டு. அந்த கிரவுண்டை வந்து நம்ம சுத்தப்படுத்தி அதை பாதுகாக்க வேண்டியது நம்ம தங்கவயலுடைய சார்பு. எத்தனையோ பிளேயர்ஸுங்களெல்லாம் அவங்க வந்து வேலை செஞ்சிருக்கிறாங்க. அதனால விரைவில் அது வந்து நடக்குன்றதை நான் கண்டிப்பா உங்க மூலியமா தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தங்கவயல் மக்களுக்கு இன்று ஒரு இனிப்பான செய்தி என்னன்னா, நம்முடைய தங்கவயல் எம்எல்ஏ திருமதி ரூபகலா அவர்களுக்கு இன்று நாற்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா. தங்கவயலில் அவருடைய பிறந்தநாள் விழாவை வெகு சிறப்பாக அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எங்கே பார்த்தாலும் பேனர்கள் தான், எங்கே போனாலும் எங்கே காங்கிரஸ்கார முகத்திலையும் வந்து சிரிப்பு தான். என்ன காரணம்னு சொன்னாக்கா, அந்த அளவுக்கு அவங்க அவங்க மேல எல்லாரும் அன்பா பாசமா இருக்கிறாங்க. அன்பா பாசமா இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொன்னா அவங்களுடைய அணுகுமுறை, ரெண்டாவது அவங்களுடைய சர்வீஸ். எந்த விதத்துல பார்த்தாலும் அவங்களுடைய சர்வீஸ் என்னன்னு சொன்னாக்கா, தங்கவயலை இம்ப்ரூவ் பண்ணணும், தங்கவயலை இம்ப்ரூவ் பண்ணணும். ஒரே ஒரு கோல் அண்ட் ஏம் என்னன்னாக்கா தங்கவயலை இம்ப்ரூவ் பண்ணணும். அதன் பிரகாரம் அவரு லாஸ்ட் டைம் பீரியட்ல மினி விதான சௌதா எடுத்துட்டு வந்தாங்க, நிறைய காலேஜ் ஃபர்ஸ்ட் கிரேட் காலேஜ் எடுத்து வந்தாங்க, ரோட்ஸ் இம்ப்ரூவ் பண்ணாங்க, ஹாஸ்பிட்டல் இம்ப்ரூவ் பண்ணாங்க. அதற்கெல்லாம் ஒரு மாணிக்கக்கல்லாக இந்த முறை எம்எல்ஏ இருந்தோம் இண்டஸ்ட்ரியல் ஹப் எடுத்துட்டு வந்திருக்காங்க. உண்மையிலே இந்த இண்டஸ்ட்ரியல் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் கேஜிஎஃப் மக்களுக்கு ஒரு கனவு தான். அது நடக்குமா, அதை யார் தான் அணுகி அதை யார் தான் கொண்டு வருவாங்கன்ற ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்தது. ஆனா அப்படிப்பட்டதே என்னால் சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் அரசாங்கத்துல சித்தராமையா, டி கே சிவகுமார் அவர்கள் தலைமையில இந்த சிறப்பான காங்கிரஸ் ஆட்சியில இந்த பெரிய சாதனையை அவங்க செய்திருக்காங்கன்னு சொன்னா, இந்த நேரத்தில் அவங்களுக்கு நன்றியும் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு அனைவரின் சார்பாக அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர் மென்மேலும் வளர்ந்து பல வெற்றிகளை பெற வேண்டும், பல மென்மேலும் பதவிகளை பெற வேண்டும் என்று ஆண்டவனை கேட்டுக்கொண்டு கொண்டு.